இந்த ஆளுக்கு வழக்கு வந்து விடக்கூடாது என்று ஸ்டாலின் வீட்டில் போய் கோவணத்தை கசக்கி போட்டு காய வைத்து கொண்டு திரிகின்ற மனிதர்களையெல்லாம் தலைவர்களாக ஆக்கினால் எந்த காலத்தில் காங்கிரஸ் வளரும்? எல்லாம் திகார் சிறைச்சாலைக்கு போய்விட்டு வந்த கைகள். பானா சிதம்பரம், அவர் மகன் kanimozhi, ஆவண்ணா ராஜா, அப்புறம் மிச்ச கையெல்லாம் தமிழ்நாட்டு ஜெயிலுக்கு போனவர்கள். உங்களுக்கெல்லாம் வெட்கம் இல்லை நீங்களெல்லாம் அரசியல் நடத்துவதற்கு? கொள்ளையடிக்க விடுவதுதான் அந்த கட்சியினுடைய பங்கு. மந்திரி அடிப்பார், துரைமுருகன் அடிப்பார், பொன்முடி அடிப்பார், முதலமைச்சர் அடிப்பார். பாருங்கள், சிவகங்கையில் ஒரு மனிதனை அடித்தே கொன்று விட்டார்கள். அந்த மனிதனுக்கு நிலம் கொடுக்கிறார்கள். அங்கிட்டு முண்டை காட்டுக்குள்ளே நிலம் கொடு. முதலமைச்சர் பேசுகிறார், தொலைபேசியில் பேச, ரொம்ப வருத்தப்படுகிறேன் அம்மா, நடக்கக்கூடாது, நடந்து விட்டது, உங்களுக்கு நான் ஏற்பாடெல்லாம் சிலவற்றை செய்து தருகிறேன் என்று 100 மைலுக்கு அந்த போகிற வேலை, 20 மைலுக்கு அந்த போகிற வீட்டு மனை, இது என்ன உலகத்திலே பெரிய சங்கதி, உன்னுடைய முனையை இழந்து விடுகிறாய் என்று நான் சொல்லுகிறேன். அயோக்கியர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு சோறு போட்டுக்கொண்டு இவர்களை நிழலில் தங்க வைத்து கொண்டு இவர்களை கட்டடம் அறைகளை எல்லாம் ஒதுக்கி கொண்டு 30 ஆண்டு 40 ஆண்டுகளுக்கு இவர்களை வைத்து கொண்டிருப்பது எந்த விதத்தில்? இதெல்லாம் சும்மா அந்த karunanithi கொஞ்ச காலம் சொல்லி கொண்டிருந்தார், தூக்கு தண்டனை எடுத்து விட வேண்டும் என்று. இதெல்லாம் பெரிய, எவனால் மாறுகிறானா? உங்களுடைய ஆட்சியில் மாறுவானா? நீங்கள் எல்லாருமே உங்களுடைய வாழ்நாள் சிறையில் கழிய வேண்டிய அளவிற்கு மோசமான கொள்ளை கூட்டம் நீங்கள். நீங்களெல்லாம் நாடாளுகிறீர்கள். அப்புறம் எல்லாம் பித்தலாட்ட அரசியல். ஒரு ராவண வதம் நிகழ்ந்தாக வேண்டும், இந்த திமுக முற்றாக அழிக்கப்பட்டாக வேண்டும், பிறகுதான் தமிழ்நாடு நேர்மையை நோக்கி, ஒழுக்கத்தை நோக்கி, பிறவற்றை நோக்கி திரும்பும்.
பரந்தூர் மக்கள் கிட்டத்தட்ட 2 வருடத்துக்கு மேல போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க, தங்களுடைய நிலத்தை நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு. இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. பரந்தூர் மக்கள் நீங்க போய் சந்திக்கல அப்படின்னா தலைமைச் செயலகத்துக்கு நான் அந்த பரந்தூர் விவசாயிகளை கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி விஜய் முதல்வருக்கு சவால் விட்டிருக்காரு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்திரப்பதிவுலாம் பதிவு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களோட பார்வை என்ன?
ஆனால் விஜய் பரந்தூரை பற்றி எடுத்திருக்கின்ற அரசியல் நிலைப்பாடு மிகவும் சரியானது. நியாயமாக உனக்கு தெரியும், அந்த பரந்தூர் சிக்கல் தோன்றிய காலத்திலிருந்தே நாம் பரந்தூரை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். அந்த நிலங்கள் எடுக்கப்படக்கூடாது, நஞ்சை நிலங்கள் அழிக்கப்படக்கூடாது, ஏரிகள் அழிக்கப்படக்கூடாது என்றெல்லாம் பேசி கொண்டிருக்கோம். ஆனால் நாம் பேசியது பெரிய அளவுக்கு எட்டேறாது, அது காற்றோடு போய் விடுகிறது. ஆனால் 70 mm பிம்பம் விஜய்க்கு இருக்கிற காரணத்தினாலே அவர் பேசுவது போய் சேருகிறது. அது அந்த வகையில் நல்லது. நான் சொல்லுகிறேன், ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக ஆக வேண்டும் என்று விரும்புகின்ற ஒருவர் ஒரு காரியத்தை செய்து காட்ட வேண்டும். வலிமையான அரக்கத்தனமான ஒரு அரசாங்கத்தை அகற்ற முனைகின்ற ஒருவர் இப்படி அகற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கிறது என்று களத்தில் நின்று காட்ட வேண்டும். இப்பொழுது நான் சொல்லுகிறேன், நீங்கள் எடுத்திருக்கின்ற மற்றவற்றையெல்லாம் விடுங்கள். ஒவ்வொரு சாவு வீட்டுக்கும் போய் 2 லட்சம் 1 லட்சம் கொடுப்பது என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பரந்தூரில் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஊன்றி நின்றுங்கள். இப்பொழுது உங்களுக்கு கூட்டு சேர வருகின்றவன் நீங்கள் மந்திரி பதவி கொடுக்கிறேன் என்று சொன்ன பிறகும் கூட நாட்டிலே ஒரு கட்சியும் உங்கள் பின்னால் வரவில்லை என்று சொன்னால் அதை வைத்தே தெரிந்து கொள்ள வேண்டும் உங்களுடைய இடம் அரசியலில் என்ன என்று. இல்லாவிட்டால் இருக்கிறவனெல்லாம் பறந்து ஓடி வந்திருப்பான். எல்லா கட்சிகளில் இருக்கிற கூட்டணி பூரா வந்து ஒரு 16 கட்சி வந்து 16 மந்திரி பதவியை உறுதிப்படுத்தி கொண்டு போயிருப்பான். ஒருவனுமே வரவில்லை, ஒரே ஒரு ஆள் கூட வரவில்லை என்றால் நீயே கரை சேருவாயா இல்லையா என்று எங்களுக்கு தெரியாத போது உன் படையில் ஏறி மொத்தமாக கவிழ்ந்து போனால் நாங்கள் 4 எம்எல்ஏயும் இல்லாமல் போய்விடுவோம் என்று ஒவ்வொருவனும் நினைக்கின்றான். ஆகவே உங்களுடைய செல்வாக்கு என்பது வரையறைக்கு உட்பட்டது. இன்னொரு பெரிய கட்சியோடு சேர்ந்து அந்த கட்சியும் வெற்றி பெற்று நீங்களும் வெற்றி பெறுவதற்கு ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கின்ற நிலை இருக்குமே தவிர அதை விட்டுவிட்டு தனித்த நிலையில் நான் ஆகிவிடுவேன் என்று சொல்வதெல்லாம் உங்களால் இப்போ கவிழ்க்க முடிந்தது சீமானுடைய ஓட்டுக்களை என்றால் சரி. அப்படி ஒரு சமய சார்பற்ற கூட்டணியை உண்டாக்குவதற்கு நீங்கள் விரும்புகின்ற போது பிஜேபியை விட்டுவிட்டு எடப்பாடி வருவார் என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஏனென்றால் இதனால் பிற சமய சார்பற்ற கட்சிகளையும் நான் திமுகவிலிருந்து இழுக்க முடியும். ஒரு பெரிய அணியாக உருவாகி அரக்கத்தனமான திமுகவை வெல்வதற்கும் வீழ்த்துவதற்கும் அதே சமயத்தில் பிஜேபி தனித்து விடப்படுவதற்கும் அது நல்ல காரணமாக அமையும். இதுதான் நீங்கள் எடுத்திருக்க வேண்டிய, நீங்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாட்டுக்கு இனிமேல் நீங்கள் வெளிப்படையாக வந்து நான் முதலமைச்சராக வேண்டும் என்று சொல்லாமல் இருந்தால் உங்களுக்கு கூட்டணி தானாக அமையும். எடப்பாடி உங்களோடு சேர வேண்டும் என்று தான் விரும்புகிறார். நீங்கள் வராத காரணத்தினால் பிஜேபியோடு சேருகிறாரே தவிர, ஏன் கழுதையில் ஏறினா என்று கேட்டால் குதிரை வரவில்லை கழுதையில் ஏறினேன், ஏதாவது ஒன்றில் ஏறித்தானே ஆக வேண்டும், அதுக்காக நடந்து தெரிய முடியாது. அதுதான் அவருடைய நிலைப்பாடு என்று நான் நினைக்கின்றேன். இதை புரிந்து கொண்டு அரசியலில் முடிவெடுக்க உங்களுக்கு தெரிய வேண்டும். சும்மா இந்த நல்ல அன்புமணியை முதலமைச்சராக்கி விட்டு வந்த ஒரு ஆளை உங்களை முதலமைச்சராக்குவார் என்று எதிர்பார்த்தால் கவலை வேண்டியதுதான். அன்புமணியை அவர் முதலமைச்சர் ஆக்கிவிட்டாராக்கும், இப்பொழுது உங்களை ஆக்குவதற்கு அவர் வந்திருக்கிறார். ஆகவே வலிமையாக நாட்டின் போக்குகளை புரிந்து கொண்டு அரசியல் நடத்துங்கள். ஒன்று, இப்பொழுது ஒரு கட்சி, அசுரத்தனமான கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு எனக்கு வலிமை இருக்கிறது என்று காட்டுவதற்கு நீங்கள் பரந்தூரில் களத்தில் இறங்குங்கள். இறங்கி இப்பொழுது அவன் 2 நாட்களுக்கு முன்பு ஒரு 18-19 குடும்பங்களுக்கு பணம் கொடுத்துருக்கிறான். அது கொஞ்சம் தள்ளி இருக்கிற கிராமத்து மக்கள் சரி பரவாயில்லை நமக்கு போதும் என்று புஞ்ச நிலங்களாக இருக்கு, எல்லாமே நஞ்ச நிலங்கள் இல்லை. ஆனால் 4000 ஏக்கர் நஞ்ச நிலம் அதில் அடிபடும், 80 ஏரிகள் அடிபடும், ஏனாத்தூர் போன்ற பெரிய கிராமங்களில் உள்ள வீடுகளெல்லாம் அடிபடும். நீ எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இந்த பணத்தை கொண்டு போய் ஒரு வீடு கட்ட முடியாது, நஞ்ச நிலம் வாங்க முடியாது, புஞ்ச நிலத்தை நஞ்ச நிலமாக்க ஏரிகளை உண்டாக்க முடியாது. இதெல்லாம் நடக்கின்ற காரியமே இல்லை. ஆகவே பணத்தை வாங்கி அவர்கள் கையில் வைத்து கொண்டு கொஞ்ச நாள் செலவழிப்பதற்காகுமே தவிர அவர்களுடைய மண் சார்ந்த வாழ்க்கை அழிந்து போய்விடும். அதனாலே அவர்கள் இங்கிருந்து சந்திரபாபு நாயுடுவிடம் போய் சித்தூருக்கு பக்கத்தில் எங்களுக்கு குடியிருப்பதற்கு 4-3 கிராமங்களை உருவாக்கி தாருங்கள், நாங்கள் மொத்தமாக வந்து விடுகிறோம் என்று சொல்லுகின்ற நிலைமை இந்த நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் இதை விட கேவலம் இந்த அரசுக்கு எதுவுமே இல்லை. இந்த விமான நிலையத்தை கொண்டு போய் தரிசு நிலங்களிலே வை. எதுக்கு 4000 ஏக்கர் நஞ்சை நிலம், 80 ஏரிகள், வீடுகள் இவற்றையெல்லாம் அழித்து அதன் மீதுதான் இந்த விமானங்கள் ஓட வேண்டுமா என்று கேட்கிறேன். ஓ, தரிசு நிலத்திற்கு போ, சென்னையை சுற்றி எவ்வளவோ இருக்கிறது. அதை விட்டு விட்டு இதில் இவர் இறங்கி ஒரு தமிழ் மக்கள், இந்த மொழி பேசுகிறவர்கள், இந்த இனத்து மக்கள் தங்களுடைய இடங்களை, நிலங்களை, வீடுகளை, வாசலை, தங்களுடைய வாழ்க்கையை இழந்து விட்டதாக கருதிய காரணத்தினாலே இந்த மண்ணை விட்டு வெளியேற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நீ பேசுகிறாய், மண்ணை காக்கிறோம், மொழியை காக்கிறோம், மானத்தை காக்கிறோம் என்று பேசுகிறாய். இந்த மண்ணை விட்டு இந்த மண்ணில் பிறந்த மக்கள் வேற்று மண்ணுக்கு போய், அயல் மண்ணுக்கு போய், அயல் மொழி பேசுகின்ற இடத்திற்கு போய் வாழுகின்ற அளவிற்கு மனம் ஒடிந்து விட்டார்கள் என்று சொன்னால் மண்ணை நீயா காக்கிறாய்? நீ உனக்கு ரியல் எஸ்டேட் மண், மண் என்பது உனக்கு ரியல் எஸ்டேட் மண். அவனுக்கு மண் என்பது தாய் மண், அவனுக்கு மண் என்பது வாழ்க்கைக்கான அடிப்படை. அது வாழ்க்கைக்கான அடிப்படையிலிருந்து அவனை விரட்டி வேற்று மாநிலத்திற்கு போக வைத்து விட்டு ரியல் எஸ்டேட் மண்ணாக ஆக்குகின்ற உன்னுடைய ஆட்சி மண்ணை காக்கின்ற ஆட்சியா? இதையெல்லாம் இறங்கி கேட்க வேண்டும் விஜய். நிலங்களுக்கு பணம் வாங்காதீர்கள் என்று இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் எவ்வளவு பணம் வாங்கினாலும் இப்பொழுது இருக்கிற வாழ்க்கை அதன் மூலம் மீட்டு வராது. மீண்டும் நஞ்ச நிலம் வராது, வீடுகள் வராது, ஏரிகள் வராது, எதுவுமே வராது. உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்ச நாள் இழந்து விடுவீர்கள். ஆகவே இந்த அவன் விமான நிலையத்தை தூக்கி கொண்டு வேறு இடத்திற்கு போகட்டும், இந்த பணத்தை வாங்காதீர்கள் என்று அந்த மக்களிடம் போய் ஊன்றி நில்லுங்கள். எந்த காரணம் கொண்டும் நீங்கள் பணத்தை வாங்க மாட்டீர்கள் என்றால் அந்த நிலத்தை அவர்களால் எடுக்கவே முடியாது, எடுக்கவே முடியாது. நீ அந்த பணத்திற்கு கையெழுத்து போட்டு வாங்கினால்தான் எடுக்க முடியும். ஆனால் அரசு எடுத்துக்கொண்டு உனக்குரிய தொகையை வங்கிகளிலே கூட கட்டுவான். ஆனால் இந்த மக்களை எல்லாம் விரட்டி விடுவது என்பது அவ்வளவு எளிதில்லை. இதிலே ஊன்றி நின்று இந்த மக்கள் பல ஆயிரம் பேரை திரட்டி ஒரு இடத்துல நிறுத்தி வைத்து இந்த அரசுக்கு எதிராக போராடி சேலம் 8 வழி பாதையை நாம் நிறுத்தி விடவில்லையா என்று கேட்கிறேன். அங்கேயும் நிலங்கள் எடுக்கப்பட்டன, நிலத்திற்கு கொஞ்சம் பேருக்கு பணம் கொடுக்கப்பட்டது. இவ்வளவுக்கு பிறகு 8 வழி பாதை நிறுத்தப்பட்டது. அங்கேயும் சிக்கல். நஞ்சை நிலங்களை எடுத்து நீ என்ன ரோடு போடுகிறாய்? நஞ்சை நிலங்களை எடுத்து நீ நெடுஞ்சாலைகளை போட வேண்டிய தேவை இல்லை என்பதுதான் அங்கேயும் பிரச்சனை. இங்கேயும் பிரச்சனை. நீ விமான ஓடுதளங்களுக்கு நஞ்சை நிலங்களை ஏன் எடுக்கிறாய்? செய்யாறிலே போய் தொழிற்பேட்டைக்காக நஞ்ச நிலங்களை எடுக்கிறார்கள். ஏவாவேலு மந்திரி சொல்லுகிறார், நாங்கள் தொழிற்பேட்டையை வானத்திலாம் கட்ட முடியும் என்று கேட்கிறார். கரட்டு நிலத்தில் போய் கட்டு. இது கூட அடிப்படை அறிவு கூட இல்லாமல் உங்களுடைய மந்திரி சபை இருக்கிறது. அடிப்படை அறிவு கூட இல்லாமல் தொழிற்பேட்டையை கட்டுவதற்கு நஞ்ச நிலமாக வேண்டும், ஏரிகளை தூற்றாதை கட்ட வேண்டும், போ கரட்டு நிலத்தில் கட்டு. இதுதான் இந்த அரசினுடைய போக்கு என்று மக்களுக்கு சொல்லி நஞ்சையை காக்கின்ற போராக அதை மாற்றி, செய்யாறானாலும் பரந்தூரானாலும் எங்கே ஆனாலும் நஞ்சை நிலங்களை எந்த ஒரு காரணத்திற்காகவும் அழிக்க விட மாட்டோம் என்பதை பெரிய போராட்டமாக ஆக்கி அந்த மக்களை ஒன்று சேர்ந்து நிறுத்திவிட்டால், இந்த அரசிடம் பணம் வாங்காத நிலையை ஏற்படுத்திவிட்டால், இந்த அரசை எதிர்கொள்கிற ஆற்றல் விஜய்க்கு இருக்கிறது, இதை கவிழ்க்கின்ற ஆற்றலும் இருக்கும் என்று நம்புவார்கள். ஏன் அதை விட்டு விட்டு போகிற போக்கில் இதையே பேசிக்கொண்டு நான் கூட்டிக் கொண்டு வருவேன், ஒரு நாளைக்கு கூட்டிக் கொண்டு போவதனால் ஆக போகின்ற காரியம் இல்லை. நிலையாக போராட வேண்டும். காந்தி முதல் போராட்டத்தை தொடங்குகிறார் சணலுக்காக. நிலையாக உட்கார்ந்து போராடி வெற்றி பெற்ற வெற்றி அல்லது தோல்விக்கு பிறகுதான் அதை விட்டு வெளியேறுவது என்ற நிலை இருக்க வேண்டும். ஒரு காரியத்தை நீ செய்து முடி. வாயால் பேசுகின்ற மனிதன் இல்லை, செய்து காட்டக்கூடியவன் என்கின்ற நம்பிக்கை ஏற்படுமானால் உன்னை நோக்கி மக்கள் திரும்புவார்கள். அதை விட்டு விட்டு ஒரு நாளைக்கு திருப்புவனத்துக்கு போய்விட்டு வந்தால் போதும், அவனுக்கு 2 லட்சம் கொடுத்தால் போதும், இதுதான் அரசியல் என்று இந்த முட்டாள்கள் சொல்லுகின்ற அரசியலை இனி கேட்காதே. இந்த மண்ணுக்குரிய மக்களை இந்த மண்ணை விட்டு வெளியேற்றுகின்ற இந்த அரசு நமக்கு தேவையா? போராடு, கடைசி வரையிலும் போராடி. பரந்தூரில் விமான நிலையம் இல்லை, சேலம் 8 வழி பாதை கைவிடப்பட்டது என்பது போல பரந்தூர் விமான நிலையம் கைவிடப்பட்டது என்கின்ற நிலையை உண்டாக்கிவிட்டு பிறகு நீ தேர்தலை சந்தி, நீ வேறாளாக இருப்பாய் என்று நான் சொல்லுகிறேன். அது புரியவில்லை. சும்மா இந்த ஜெகஜால அரசியலில் ஒரு பயனும் இல்லை. சரி, கூட்டம் வருகிறது, இந்த கூட்டத்தை காட்டுவதனாலே ஒரு மிரட்சி ஏற்படுகிறது என்பதை தவிர, ரொம்ப திமுககாரன் விவரமானவன். நீ ஒவ்வொரு ஊராக வந்து கொண்டே இருப்பாய், ஒவ்வொரு ஊரிலும் பெருங்கூட்டம் திரளும். அடுத்த நாள் நயன்தாராவை கொண்டு வந்து விடுவான், அவளுக்கும் பெருங்கூட்டம் திரளும். அவ்வளோதான் உன்னுடைய கூட்டம் அந்த கூட்டத்தால் வெட்டுப்பட்டு விடும். அதற்கு பிறகு கூட்டம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு என்று ஆகிவிடும். அதனாலே இந்த கூட்டத்தை நம்பி இந்த அரசியல் நாம் சுற்றுப்பயணம் போகின்ற போது நாடு அதிரும் என்று நினைக்காதே. மறுபடியும் நாட்டை அதிர வைப்பதற்கு நயன்தாராக்களை கொண்டு வருவார்கள் அவர்கள். அவர்கள் அசுரர்கள். இதை நீ தெரிந்து கொள். இதுதான் நான் சொல்லுகின்ற செய்தி.
ஏங்க, தமிழகத்துல பாஜக அதிமுக கூட்டணி உறுதியான பிறகு kanimozhi அவர்கள் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழகத்திற்கு துரோகம் செய்யும் பாஜக விட துரோகிகள் வந்துட்டு அதிமுகவினர் அப்படின்னு இருக்காங்க. நாங்க வந்துட்டு அதிமுக வந்துட்டு சொன்னாங்க பாஜக கூட்டணியை வைக்க மாட்டோம்.
ஆனால் உண்மையிலே துரோகிகள் இவர்கள் தான். இவர்களோடு காங்கிரஸை கூட்டி சேரக்கூடாது. இந்த ஆவண்ணா ராஜாவும் kanimozhiயும் செய்த துரோகத்தினால்தான் 75 ஆண்டுகள் நாடாண்ட மன்மோகன் சிங் போன்ற தூய்மையான மனிதனின் ஆட்சி கவிழ்ந்தது. அதாவது இவர்கள் ஊழலின் பிம்பங்கள். kanimozhi, ஆவண்ண ராஜா, karunanithi, ஸ்டாலின் எல்லோரும் ஊழலின் பிம்பங்கள். வெகு தூய்மையான very clean prime minister in India is was மன்மோகன் சிங். அந்த ஆட்சியையே கவிழ்த்தவர்கள் திகார் சிறைச்சாலையிலே இருந்த இந்த kanimozhiயும் ஆவண்ணா ராஜாவும். நீங்கள் பெருந்தொகையை 1,70,000 கோடியை அடித்து உங்களுடைய கலைஞர் டிவிக்கு கொண்டு வந்து பிறவற்றுக்கு கொண்டு வந்து நீங்கள் அதை அடித்து கவிழ்த்து முடித்து விட்டீர்கள். அதனாலே இது அதிமுக யாரோடு, நீனும் வாஜ்பாயோடு சேர்ந்தவன் தான், என்ன பெரிய கற்பு என்ன திமுகவுக்கு இருக்கிறது என்று கேட்கிறேன். பிஜேபியோடு சேராத கற்புடைமை என்றால் பொது உடைமை கட்சிக்கு இருக்கிறது, காங்கிரஸுக்கு இருக்கிறது, உங்களுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்கிறேன்.
வாஜ்பாயோடு சேர்ந்தவர்கள் தானே நீங்கள், பதவிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்கின்றவர்கள் தானே நீங்கள். நீ ஒரு முறை சேர்ந்தால் அவன், நீ வாஜ்பாயோடு சேர்ந்தால் அவன் மோடியோடு சேர்கிறான். இது பெரிய குற்றம் என்று பேசுகிறாயே. இந்த காங்கிரஸ் போய் மோடி வந்ததற்கு நீ தான் காரணம் என்பது தெரியுமா உனக்கு? நீயும் ஆவண ராஜாவும் தான் காரணம். அதனால் நீ அரசியல் பேசுவதற்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறேன். ஏதோ karunanithi க்கு பிறந்த காரணத்தினாலே நீ இந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறாய். இல்லாவிட்டால் எங்கே இது இத்தனை தடவை பாராளுமன்றத்துக்கு போவது எங்கே? ஆனால் என்ன செய்தாலும் இந்த காங்கிரஸ்காரனுக்கு ஒரு சுயமரியாதை இல்லை. இவர்கள் ரெண்டு பேரால் தானே நம்முடைய ஆட்சி கவிழ்ந்தது என்று அவனுக்கு புரிகிறதா பாருங்கள்.
இருந்தாலும் நாங்கள் திமுக தான் ஆதரவு கொடுப்போன்ட்டு செல்வ பெருந்தகை ஒவ்வொரு பேட்டியிலுமே சொல்லிட்டு இருக்காரு.
செல்வ பெருந்தகை, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களை தொழிலதிபர்களாக்குவதற்கு நிதியை ஒதுக்கினால் அரசில் இவர் தொழிலதிபராகிறாரே தவிர ஒரு தாழ்த்தப்பட்டவனும் ஆக முடியவில்லை. ரொம்ப உண்மையிலே சொல்லுகிறார்கள் செல்வ பெருந்தகைக்கு வெளிநாட்டிலெல்லாம் வீடு இருக்கிறது என்று. ரொம்ப அதிசயமாக இருக்கிறது. ஒரு தாழ்த்தப்பட்ட மனிதனின் உயரம் இவ்வளவு பெரியதற்கு செல்வ பெருந்தகை நேர்மையாக இருந்திருந்து பெருகியிருந்தால் பாராட்ட வேண்டிய ஒன்று. இவரெல்லாம் என்ன பேசுவார்? இவரெல்லாம் கொண்டு வந்து ஜாதி அடிப்படையில் தான் தலைவர்களை போடுவது என்ற நிலை வருகின்ற போது கக்கனை போன்றவர்களை போட வேண்டும். ஜாதிக்காக போடு. எல்லா ஜாதியும் அந்த இடங்களை அடைய வேண்டும் என்று நினைப்பது பிழை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அது ஒரு யோக்கியனும் கிடைக்க மாட்டான். அந்த ஜாதி என்ன முழுக்க செல்வ பெருந்தகைகளால் நிறைந்த ஜாதியாது? அதில் அயோத்திதாசர்கள் கிடைக்க மாட்டார்களா? கக்கன்கள் கிடைக்க மாட்டார்களா? அதையெல்லாம் போடாத காரணத்தினாலே இந்த ஆளுக்கு வழக்கு வந்து விடக்கூடாது என்று ஸ்டாலின் வீட்டில் போய் கோவணத்தை கசக்கி போட்டு காய வைத்து கொண்டு திரிகின்ற மனிதர்களையெல்லாம் தலைவர்களாக ஆக்கினால் எந்த காலத்தில் காங்கிரஸ் வளரும்? 75 காலமாக ஆண்டு காலமாகிவிட்டது. உங்களுக்கெல்லாம் அறிவும் கிடையாது, மானமும் கிடையாது. இந்த பானா சிதம்பரத்திலிருந்து இது எல்லாம் ஒரு யோக்கியதை இல்லாத எல்லாம் திகார் சிறைச்சாலைக்கு போய்விட்டு வந்த கைகள். பானா சிதம்பரம், அவர் மகன் kanimozhi, ஆவண்ணா ராஜா, அப்புறம் மிச்ச கையெல்லாம் தமிழ்நாட்டு ஜெயிலுக்கு போனவர்கள். உங்களுக்கெல்லாம் வெட்கம் இல்லை நீங்களெல்லாம் அரசியல் நடத்துவதற்கு. அதனாலே பிஜேபியாவது ஒரு மாற்று கட்சியாக வருவதற்கு முயற்சியாக செய்கிறான். அந்த முயற்சி கூட நீங்கள் செய்ததில்லை. திமுகவுக்கு காலை கழுவி கொண்டு 8 இடமும் 10 இடமும் 4 இடமும் வாங்கி கொண்டு நீங்கள் 10 பேர் மட்டும் வாழ்ந்து விட்டு போகிறீர்களே தவிர அது ஒரு தேசிய கட்சியை பாழாக்கி விட்டீர்கள். நீங்களெல்லாம் பேசுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது?
மதுரை மாநகராட்சியில 200 கோடி வந்துட்டு முறைகேடு நடந்ததாக ஒரு தகவல் வெளியில் வந்திருக்கு. இதனால அனைத்து மண்டல தலைவர்களும் ராஜினாமா செய்ய சொல்லி முதல்வரே உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் அவரே ஒப்புக்கொள்ளுகிறார். அதாவது வெளிவருகின்றது ரெண்டொன்று, வெளிவராதது நூற்றுக்கணக்கில். ஒரு மண்டல தலைவராக மாநகராட்சியில் போட்டால் மாநகரத்தையே சுரண்டி விடுகிறான். அது மட்டும் இல்லை, அந்த அதிகாரியையும் சேர்த்து கவிழ்த்து விடுகிறான். எல்லாருக்கும் பங்கு. வரியை ஏன் குறைக்கிறான் என்றால் அதிலே பணம் அடிக்க முடிகிறது. அந்த அதிகாரி சொல்கிறார், இவர்கள் சொல்லித்தான் செய்தோம், 10 பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் சொல்கிறேன், எந்த வழக்கும் அவர்கள் காலத்துக்குள் நடக்காது. பொன்முடிக்கு 3 ஆண்டு தண்டனை கொடுத்துருக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்கள். அவர் வாழ்நாளைக்குள் அவர் உள்ளே போக மாட்டார்.
ஸ்டே வாங்குவார், நிறுத்தி வைப்பார். நம்முடைய சட்ட முறை எப்படி? 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் வழக்கு நடத்துவதற்கு உங்களுக்கு வசதி இருக்கிறது. வசதி இல்லாதவன் தான் உள்ளே போக வேண்டுமே தவிர விசாரணை கைதியாகவே செத்து போய்விடுவான், அவன் வழக்கை நடத்த மாட்டான். இல்லை என்றால் உங்களுக்கு 15 கோர்ட்டு வரிசையாக போய் ஹைகோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பெஞ்சுக்கு போய் இதற்குள் நீங்கள் செத்து போய் விடுவீர்கள். உங்களுடைய பணம் உங்களுடைய குடும்பத்திற்கு.
திமுக அடிமட்ட தொண்டர் கூட இங்க ஊழல் செய்யணும் அப்படின்றது எப்படி?
ஆமாம், அவ்வளவு பேரும் அதில் பாகுபாடே கிடையாது. அந்த கட்சி நிற்பதே ஊழலின் காரணமாகத்தான். ஆனால் மொத்தமாக அது தூக்கி எறியப்பட வேண்டியது. மக்களுக்கு அது கேடானது, கட்சிக்கு அது சரியானது. எல்லா மனிதர்களையும் கொள்ளையடிக்க விடுவதுதான் அந்த கட்சியினுடைய பங்கு. மந்திரி அடிப்பார், துரைமுருகன் அடிப்பார், பொன்முடி அடிப்பார், முதலமைச்சர் அடிப்பார். முதலமைச்சரை பற்றி பழனிவேல் தியாகராஜன் மகன் சொன்னாரே, 30,000 கோடி அப்பனும் மகனும் எங்கே கொண்டு போய் வைப்பது என்று அலைகிறார்கள் என்று சொன்னதினால் அவர் பெரிய மந்திரி பதவியை இழந்தார். ஆகவே மூர்த்தியினுடைய ஆட்களை இறங்க ரொம்ப ஊழலை புறையோட வெளிப்படையாக தெரியாமல் உங்களுக்கு செய்ய தெரியாதா என்பதுதான் கேள்வி.
இல்ல, இப்ப 2 பேரும் அங்கதான் அந்த பகுதியை சார்ந்தவங்க தான். அமைச்சர் மூர்த்தி அவர்களும் சரி, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் சரி, மதுரையை சேர்ந்தவர்கள் தான். அவருக்கு கட்டுப்பாட்டுல கூட இல்லையா மதுரை? அப்போ
இல்லை இல்லை, பழனிவேல் தியாகராஜனுக்கு யோக்கியதை உண்டே தவிர முதுகெலும்பு இல்லை. அவரெல்லாம் அந்த யோக்கியதையால் ஒரு பயனும் இல்லை. முதுகெலும்பு இல்லாத யோக்கியதையால் ஒரு பயனும் இல்லை. அவனுக்கு எதற்கும் தகுதியற்றவர்கள். அவருக்கு இந்த பதவியிலே இல்லாவிட்டால், இந்த கொடி இல்லாவிட்டால் காலம் நடக்காது என்று கருதுகிற காரணத்தினாலே தான் எவ்வளவு அவமானங்களையும் சுமந்து கொண்டு அவர்கள் இருப்பார்கள். கடைசியாக லாக்கா இல்லாத மந்திரியாக போட்டு 37வது மந்திரியாக வைத்திருந்தாலும் அவர் இருப்பார். அவருடைய மதிப்பை அவர் போக்கி கொண்டு விட்டார் என்பதை அவருடைய அறிவை கொண்டு அவரால் அறிய முடியவில்லை. அது ஒரு பக்கம் கிடக்கட்டு. இந்த மூர்த்தியெல்லாம் 1 கோடி ரூபாய்க்கு திருமணம் செய்தார். ஊரையெல்லாம் அடித்து அவனுடைய வயிற்றெரிச்சலை கிளப்பி அந்த பாவங்களை சுமந்து கொண்டு 1 கோடி ரூபாய்க்கு திருமணம் பண்ணி என்ன செய்ய போகிறோம்? முகம் தெரிந்தவன் தெரியாதவனெல்லாம் வந்து ஆட்டுக்கறியை தின்று விட்டு போவதற்கு நாம் எதற்கு ரொம்ப பேருடைய வயிற்றெரிச்சலை பாவத்தை சுமக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. அவ்வளோதான் அவர்களுடைய சிந்தனை திறன் என்று நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். மதுரை மட்டும் ஊழல் இல்லை, எல்லாவற்றிலும் ஊழல். பாருங்கள், சிவகங்கையில் ஒரு மனிதனை அடித்தே கொன்று விட்டார்கள். அந்த மனிதனுக்கு நிலம் கொடுக்கிறார்கள். அங்கிட்டு கொண்டு காட்டுக்குள்ளே நிலம் கொடுக்கிறார், 2
வசதியாக இல்லைன்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க.
வைக்கிறார். 3 சென்ட் நிலம், அதை ஊருக்குள்ளே கொடுக்கலாம், அவன் கிராமத்துக்குள்ளே கொடுக்கலாம், அவன் வீடு கட்டி கொண்டு வாழ்வான். அதை கொண்டு போய் எங்கேயோ கொடுத்தால் அவன் எப்படி வீடு கட்டி கொண்டு வாழ்வான்? சரி, ரெண்டாவது அவர்களால் முடியாது. அவர்கள் என்ன சொல்ல வேண்டும் என்றால், தயா உங்கள்கிட்ட வீட்டு மனையும் வேண்டாம், உங்கள்கிட்ட அரசு பதவியும் வேண்டாம், நேற்று வரையில் நாங்கள் பிழைக்கவில்லை, எங்களுடைய பிள்ளை இறந்ததற்கு காரணமானவர்களெல்லாம் தூக்கில் தொங்க வேண்டும், அதுவரையில் நாங்கள் எதையும் பெற மாட்டோம். நேற்று வரையில் நாங்கள் குடித்த கஞ்சியை இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு குடித்து கொண்டிருப்போம். எங்களுடைய பிள்ளை இங்கே இல்லாமல் போய்விட்டது, கொலை செய்யப்பட்டான், வன்கண்மையாக கொலை செய்யப்பட்டான். அந்த கொலைக்குரிய 5 மனிதர்களும் தூக்கில் தொங்குகின்ற நாள் அதுதான் எங்களுக்கு இதற்கு மாற்றாக பரிசு கிடைக்கின்ற நாளே தவிர என்று சொல்ல அந்த ஏழை மக்களால் முடியாது. அவர்கள் சாதாரணமானவர்கள். யார் போய் கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் உடனே முதலமைச்சர் பேசுகிறார், தொலைபேசியில் பேசுகிறார், ரொம்ப வருத்தப்படுகிறேன் அம்மா, நடக்கக்கூடாது, நடந்து விட்டது, உங்களுக்கு நான் ஏற்பாடெல்லாம் சிலவற்றை செய்து தருகிறேன் என்று 100 மைலுக்கு அந்த போகிற வேலை, 20 மைலுக்கு அந்த போகிற வீட்டு மனை, இது என்ன உலகத்திலே பெரிய சங்கதி? உன்னுடைய முனையை இழந்து விடுகிறாய் என்று நான் சொல்லுகிறேன். நம்முடைய பிள்ளையை அடித்து கொண்டார்களே என்ற வஞ்சினம் மனதில் ஓங்க வேண்டுவதற்கு பதிலாக நீ உன்னுடைய முனையை இழந்து விடுகிறாய். இந்த 3 சென்ட் நிலம் இல்லாமல் நீ வாழாமலாக இருந்தால் என்ன? காரைக்குடி ஆவினிலை கொண்டே போட்டிருக்கிறாங்க, ஒரு 10,000 ரூபா 2,000 ரூபா சம்பளம் கொடுப்பார்கள். இதெல்லாம் டெம்பரரியாக போட்டு பிறகு இப்படியே டெம்பரரியிலேயே வைத்து தேய்ப்பார்கள். 7,000 வாத்தியார்களை டெம்பரரியாக 25 வருஷம் வச்சிருக்க தெரிந்தவர்கள் என்ன செய்வார்கள் என்று நமக்கு தெரியாதா? இது வேண்டாம். இந்த 5 பேரின் மீதும், இந்த 5 பேரின் இரத்தக்கரை, இந்த என் மகனின் இரத்தக்கரை உங்களுடைய அரசின் மீது படிந்திருக்கிறது. இந்த 5 பேர்களும் தூக்கில் தொங்குகின்ற நாள் தான் எங்களுடைய வீட்டில் மீண்டும் உலை வைக்க வேண்டிய நாள் என்று பேச அந்த பெண்ணால் முடியாது. அவர்களுடைய ஏழ்மை அவர்களை அப்படியெல்லாம் பேசுவதற்கு இடம் கொடுக்காது.
இப்போ அரசு வந்துட்டு சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்காங்களே வழக்கு விசாரணையை.
அது என்ன, அதாவது இது நாமே எடுத்து செய்தால் பழி ரொம்ப ஓங்கும் என்று கருதி அவர்களிடம் கொடுத்து விட்டார். இந்த 5 போலீஸ்காரர்களிடமாவது ஆய்விட்டு போகிறார்கள், நம்முடைய அரசு கவிழ்ந்து விடக்கூடாது என்று அவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் உண்மையிலே நான் சொல்லுகிறேன், இந்த 5 பேரும் தூக்கிலே தொங்கினார்கள் என்ற நிலை ஏற்படுமானால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே ஒழுங்குக்கு வரும். தூக்கு தண்டனையே கிடையாது. ஆட்டோ சங்கருக்கு பிறகு தூக்கு தண்டனையே கிடையாது.
என்ன கொலை சம்பவம், என்ன கொள்ளை சம்பவம் நடந்தாலுமே, இங்க ஊழல் செய்தாலுமே தண்டனை பெரிதாக இல்லையா? இங்க 1995ல தான் ஆட்டோ சங்கருக்கு
நான் கேட்குற அயோக்கியர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு சோறு போட்டுக்கொண்டு இவர்களை நிழலில் தங்க வைத்து கொண்டு இவர்களை கட்டடம் அறைகளை எல்லாம் ஒதுக்கி கொண்டு 30 ஆண்டு 40 ஆண்டுகளுக்கு இவர்களை வைத்து கொண்டிருப்பது எந்த விதத்தில்? திருவள்ளுவர் களை கட்டதனோடு நேர் என்று சொல்கிறார். கொலையிற் கொடியாரை வேந்து ஒருத்தல், கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். நெல் வாழ வேண்டும் என்றால் களையை அகற்றித்தான் ஆக வேண்டும். நல்ல சமூகம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதில் உள்ள களைகளாகிய கயவர்களை அப்புறப்படுத்தித்தான் ஆக வேண்டும், கொன்றுதான் ஆக வேண்டும் என்று சொல்கிறார். கொலையிற் கொடியாரை வேந்து ஒருத்தல் என்று சொல்வார். தண்டித்தல், தண்டித்தல் என்பது கொலையை கொலையால். இதெல்லாம் சும்மா அந்த karunanithi கொஞ்ச காலம் சொல்லி கொடுத்தாரு, தூக்கு தண்டனை எடுத்து விட வேண்டும் என்று. இதெல்லாம் பெரிய, எவனாவது மாறுகிறானா? உங்களுடைய ஆட்சியில் மாறுவானா? நீங்கள் எல்லாருமே உங்களுடைய வாழ்நாள் சிறையில் கழிய வேண்டிய அளவிற்கு மோசமான கொள்ளை கூட்டம் நீங்கள். நீங்களெல்லாம் நாடாளுகிறீர்கள். அப்புறம் கயவர்களின் ஆட்சி தானே நடக்கும் இங்கே, வேற என்ன நடக்கும்? ஆகவே இது நல்ல முறை இல்லை. மக்களுக்கு அதை எடுத்து சொல்வார் யாரும் இல்லை. உடனே போய் நான் ஏதாவது தருகிறேன், இந்தா 2 ரூபா இதுக்குள், 1 ரூபா இதுக்குள், 10 ரூபா இதுக்குள் என்று சொன்னால் நாமும் அதில் பங்கேற்றவர்களாக ஆகிவிடுவோம். பிறகு அந்த அம்மாவுக்கும் அந்த பையனுக்கும் அந்த முனை போய்விடும். சரி, என்னமோ நடந்து விட்டது, ஏதோ நமக்காவது ஒரு வசதி கிடைக்கிறது, அவன் போய் நமக்கு நல்ல நிலைமையை கொண்டு வந்திருக்கான் என்று விளங்காமல் நினைப்பார்கள். நான் சொல்லுகிறேன், இந்த ஒருவனும் எனக்கு பணம் கொண்டு வந்து தர வேண்டாம், என்னுடைய பிள்ளை நான் பாலூட்டி வளர்த்து அவனை இளைஞனாக ஆக்கினேன், அவன் கொல்லப்பட்டிருக்கிறான், கொல்வதற்கு காரணமான அமைப்பு அதற்குரிய விலையை கொடுத்தாக வேண்டும் என்று கேட்கின்ற தன்மை அந்த பெண்ணிடம் இல்லை, அந்த தாயிடம் இல்லை, கூட பிறந்தவனிடமும் இல்லை. அதுதான் நம்முடைய நாட்டின் சிந்தனை போக்கில் உள்ள குறைபாடு.
இப்போ உடன்பிறப்பே வா ஓரினில் தமிழும் சொல்லி வீடு வீடாக திமுக நிர்வாகிகள் மக்களை சந்திச்சுட்டு பிரச்சாரத்தெல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. கை கொடுக்குமா இது திமுகவுக்கு தேர்தல் நேரத்தில்?
அதெல்லாம் கொடுக்காது. நான் கேட்கிறேன், ஓரினத்தை ஓரினமாக சேர்வோம் வா, அதான் அவர்கள் வைத்த ஸ்லோகம் தான் இந்த மண் மானம் மொழி. நான் கேட்கிறேன், மண் இந்த பரந்தூர் மண்ணுக்கு உரியவனே ஆந்திராவுக்கு போகுது என்று முடிவெடுத்து விட்டால் மண் என்பது உனக்கு ரியல் எஸ்டேட் மண் என்று சொன்னேன். ஆகவே உனக்கு மண் என்பதெல்லாம் பித்தலாட்டம், மானம் என்பது உனக்கு கிடையவே கிடையாது. அப்புறம் மொழி, நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன், இந்த மொழி என்பது இந்தி திணிப்பு. இந்த இந்தி திணிப்பு பிஜேபியால் மட்டும் நடக்கிறதா? காங்கிரஸ் காலத்தில் நடக்கவில்லை. 67இல் நீங்கள் இந்தியினாலேயே இந்தி எதிர்ப்பினாலேயே ஆட்சிக்கு வரவில்லை. அதற்கு பிறகு 10 தடவை நீங்கள் அந்த ஆட்சியில் பங்கு பெற்றீர்களே, ஒரு முறையாவது தேசிய மொழிக் கொள்கை சரியில்லை, எல்லா மொழிகளையும் தேசிய மொழிகளாக்குங்கள், ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாக்குங்கள் என்று நீங்கள் ஏன் பேசவில்லை? ஒரு முறை கூட. இத்தனை தடவை நீங்கள் அழகிரி மந்திரியாக இருந்தார், பாலு இருந்தார், எல்லாரும் இருந்தார்களே, ஒருவனாவது உங்களுடைய தேசிய மொழிக் கொள்கையை நாங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அந்த கொள்கை, ஆகவே நீங்கள் அதை மாற்றுவதற்கு தயாராக இருந்தால்தான் உங்களோட அணி சேர முடியும் என்று சொல்ல வேண்டியதானே? இல்லை, அணி சேர்ந்த பிறகு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து பார்க்க வேண்டியதுதானே? நீ காங்கிரஸ் வந்து இந்தி வேண்டாம் என்று சொன்ன கட்சியா? இல்லை, நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் தேசிய மொழிக் கொள்கையை நாங்கள் கைவிட்டோம் என்று சொல்ல போகிறார்களா? நீ என்ன மொழியை பற்றி பேசுகிறாய்? ஒரு தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்று ஒரு நடிகர் சொல்லிவிட்டார் என்பதற்காக சீதாராமையா கோவணத்தை வரிந்து கட்டி கொண்டு பேசினாரே, அதற்கு பதில் சொல்வதற்கு உனக்கு யோக்கியதில்லை. நீ என்ன மொழியை காத்தாய்? தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்பது குறைபாடானதா? அதுதானே உண்மை, வரலாற்று அறிஞர்கள் கண்டறிந்த உண்மை. உனக்கு வரலாறு தெரியாவிட்டால் சீதாராமையா படிக்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உன்னால் சொல்ல முடியவில்லையே, என்ன திராவிடம் பேசுகிறாய்? தமிழிலிருந்து அந்த மொழி பிறந்தது என்ற உண்மையை திரும்பவும் உன்னால் ஒரு முறை சொல்ல முடியவில்லை. இல்லை என்று இன்னொரு முதலமைச்சர் சொல்லுகிறார். பேச வேண்டிய நேரத்தில் நீ வாயை மூடிக்கொண்டிருந்து விட்டு என்ன மொழியை காக்கிறாய் என்று கேட்கிறேன் நான். நீ கன்னடத்தானுக்கு தமிழின் பெருமையை சொல்லவும் இல்லை, நீ உன்னுடைய ஆட்சி காலத்தில் இந்தியை அகற்றவும் இல்லை. கூட்டணி ஆட்சி காலத்தில் நாளைக்கு வரப்போகின்ற கூட்டணியில் காங்கிரஸ் இந்தியை ஏற்காது என்ற உறுதியையும் நீ பெறவில்லை. நீ என்ன மொழியை பற்றி பேசுகிறாய்? எல்லாம் பித்தலாட்ட அரசியல். ஒரு ராவண வதம் நிகழ்ந்தாக வேண்டும், இந்த திமுக முற்றாக அழிக்கப்பட்டாக வேண்டும், பிறகுதான் தமிழ்நாடு நேர்மையை நோக்கி, ஒழுக்கத்தை நோக்கி, பிறவற்றை நோக்கி திரும்பும்.
கல்லூரி மாணவர்கள் வந்துட்டு கோட்சே வழியை பின்பற்றாதீங்க, இங்கே காந்தி இருக்கார், அம்பேத்கர் இருக்கார், பெரியார் இருக்காரு, அவர் வழியை பின்பற்றுங்கன்ற
கலைஞர் வழியை பின்பற்றுங்கள்னு சொல்லலையாகும்.
சொல்லல.
அதான் ரொம்ப சிறந்த வழி அது, அதை பின்பற்ற வேண்டாம்னு விட்டார்.
இப்போ காந்தியிடம் வேறு வந்திருக்கிறார். ஆகவே காந்தியை எப்பொழுதும் நீங்கள் பின்பற்றுங்களேன், இளைஞர்கள் பின்பற்றுவதற்கு நீ பின்பற்றி காட்டு பார்ப்போம். நாங்கள் எதற்கும் காசு வாங்க மாட்டோம். மக்களை ஆள்வதற்காக அதிகாரம் தந்திருக்கிறார்கள். அந்த அதிகாரம் மக்களை மேம்படுத்துவதற்காக. இங்கே காந்தியை பற்றி பேசுவதற்கெல்லாம் உனக்கு என்ன யோக்கியதை? உனக்கு இருக்கிறதா? உங்கள் தகப்பனார் இருக்கிறதா? உன் குடும்பத்திற்கு இருக்கிறதா? கோட்ஸே சரி, கோட்ஸே ஒழிக்கப்பட வேண்டியவர் என்பதில் காந்தியை போன்ற ஒரு உன்னதமான மனிதனை ஒழித்ததின் மூலம் அந்த மனிதன் ஒரு தகுதியற்றவனாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டான். இந்த வெறி அந்த RSS all உருவாக்கப்பட்டது. நாடு அதனால் அடைந்த இழப்பினுடைய அளவே சொல்ல முடியாது, இன்றைக்கு வரையிலும் சொல்ல முடியாது. ஒரு காந்தி இல்லை என்பதனுடைய இழப்பு அளவை நாம் இன்றைக்கும் சொல்ல முடியாது. அது இன்னும் இப்போ இவ்வளவு காலத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு தெரிந்திருக்கிறார்கள் காந்தி. பரவாயில்லை, காந்தியினுடைய பேராவது உங்களுக்கு தெரிந்திருக்கு. கலைஞனுடைய வழியை பின்பற்றாதே, காந்தி வழியை நீ முதல்ல பின்பற்றி காட்டு. இளைஞர்களெல்லாம் தானாக பின்பற்றுவார்கள். இதுதான் என்னுடைய விடை.